வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நமக்கு வர்ற கனவு எல்லாமே விதவிதமா வரும் இல்லையா? ஒண்ணு நடக்கிற விஷயமா இருக்கும், இல்ல நடக்க போற விஷயமா இருக்கும். திடீர்னு பார்த்தா வானத்துல பறப்போம், திடீர்னு பார்த்தா பேய் கனவுல வரும், திடீர்னு பார்த்தா சாமி கனவுல வருவாரு. இந்த மாதிரி பல கனவுகள் நமக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா வரும். ஆனா உங்களுக்கு தெரியுமா, வேற எங்கேயோ நடக்கிற விஷயத்தை தான் நீங்க கனவு மூலியமா பாக்குறீங்க. அத பேய் கனவை மட்டும் தவிர அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, இத பத்தி தெளிவா சொல்லதான் நான் இங்க வந்திருக்கேன். சோ வீடியோவை ஃபுல் ஸ்கிரீன்ல போட்டு ரிலாக்ஸா பாருங்க. இந்த வீடியோவை நான் ரெண்டு பார்ட்டா பிரிச்சிருக்கேன். பார்ட் ஒன்ல எப்படி நம்ம ஆஸ்ட்ரல் டிராவல் பண்றோம், நம்ம கனவுகள்லாம் எப்படி வருதுன்னு நான் சொல்லியிருந்தேன். பார்ட் டூல சாமி கனவு எப்படி வருது, பேய் கனவு எப்படி வருதுன்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு அங்க வாங்க, உங்களுக்காக அங்க நான் வெயிட் பண்றேன். சரி, நம்ம ஆன்மா எப்படி வேற ஒரு லோகத்துக்கு போகுது, அதான் கேள்வியே. இதுக்கு நம்ம எங்க ஆரம்பிச்சதோ அங்க இருந்து தான் வரணும். சுமார் தேர்ட்டீன் பாயிண்ட் எயிட் பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்த சின்ன ஒளினால தான் இவ்ளோ பெரிய பேரண்டமே உருவானது. அந்த ஒளியில இருந்து தான் நம்மளோட பூமியும் உருவாச்சு. அந்த ஒளியில இருந்து தான் நம்மளோட ஆன்மாவும் வந்துச்சு. அந்த ஒளியை தான் நம்ம இறைவன்னு சொல்றோம். இப்போ ஆஸ்ட்ரல் டிராவல் எப்படி நடக்குது, நம்மளோட ஆன்மா எப்படி வேற ஒரு உலகத்துக்கு போகுது, எதிர்காலத்துக்கு போகுது, அதெல்லாம் நமக்கு கனவு வருதுன்னு தெளிவா பார்க்கலாம். இந்த பூமி நீங்க ஒன்னே ஒண்ணுதான் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அதுதான் கிடையாது. நம்ம பூமி மாதிரியே பல கோடி பூமிகள் இருக்கு. அதாவது இப்போ நாம இந்த பூமியில சாதாரணமா நடக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒரு பூமியில மனுஷங்க எல்லாருமே பறந்துகிட்டு இருப்பாங்க. இன்னொரு பூமியில மனுஷங்க எல்லாருமே கடலுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இதை தான் நம்ம மல்டிவர்ஸ்ன்னு சொல்றோம். அதனாலதான் உங்களுக்கு சில நேரம் கனவுகள் எல்லாமே வித்தியாசம் வித்தியாசமா வரும், பறக்கிற மாதிரி எல்லாம் வரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன் கனவு ஏன் நமக்கு வித்தியாசமா வருதுன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தட்டு தட்டி விடுங்க. சரி, நமக்கு கனவுகள் வர்றதுக்கு காரணமே நம்மளோட ஆசைகளும் எண்ணங்களும் தான். நம்ம எல்லாருக்கும் சின்ன வயசுல வானத்துல பறக்கணும்னு ஆசை இருந்திருக்கும் இல்லையா? எனக்கு இப்ப வரைக்கும் அந்த ஆசை இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, நமக்கு மனசு பிடிச்சவங்க கூட ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம். இன்னொன்னு என்னன்னா, உங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்ச கடவுள் கூட இருக்கணும், அவங்க கூட பேசணும், அவங்கள பார்த்தா போதும்னு இந்த மாதிரி நிறைய ஆசைகள் எண்ணங்கள் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்மளோட ஆசைகள் மட்டும் கிடையாதுங்க, நம்மளோட பிரச்சனைகள், இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனே கிடைக்காதான்னு அந்த அளவுக்கு மனசு கஷ்டத்துல இருப்போம். அந்த எண்ணங்களும் நம்மளோட மனசுக்குள்ள சப்கான்ஷியஸா ஸ்டோர் ஆயிருக்கும். நம்மளோட ஆசைகளும் சரி, இந்த கஷ்டங்களும் சரி, எல்லாம் ஒரு இடத்துல கும்பலா ஸ்டோர் ஆகி தான் இருக்கும். இப்போ இங்க இந்த இடத்துல இருந்து தான் ஆஸ்ட்ரல் டிராவலே ஆரம்பிக்குது. காரணம் நம்மளோட எண்ணங்கள் தான். தூங்கும்போது நம்மள அறியாமலே நம்ம ஆன்மா இந்த பிரபஞ்சத்துல பயணம் செய்யுது. இந்த பிரபஞ்சத்துக்கும் நம்மளோட ஆன்மாவுக்கும் ஒரு ப்ளூடூத் கனெக்ஷன் மாதிரி ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், இந்த பூமி, நம்ம மனித உடல், நம்ம ஆன்மா, ஒட்டு மொத்தம் எல்லாமே இறைவன் கிட்ட இருந்து தான் பிரிஞ்சு வந்ததுன்னு. ஓகே, இப்போ நம்மளோட ஆசைகள் அப்புறம் மன கஷ்டங்கள் நான் சொன்னேன், அதுதான் கனவா வருதுன்னு சொன்னேன். இப்போ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். இப்போ காமனா மெஜாரிட்டியா இருக்கிற ஆசை வானத்துல பறக்கணும் தான். அது இந்த பூமியில மனுஷனா தானா வானத்துல பறக்கிறது சாத்தியமே கிடையாது. அப்போ நம்மளோட ஆசை நிறைவேறாதான்னு இருக்கும்போது நம்ம ஆன்மா வேற ஒரு பிரபஞ்சத்துல இருக்கிற பூமிக்கு பயணம் செஞ்சு போறோம். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம இந்த பூமியோட வெர்ஷன் ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், வேற பிரபஞ்சத்துல இருக்கிற பூமியோட வெர்ஷன் ரெண்டு. அந்த ரெண்டு வெர்ஷனும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா வெர்ஷன் ஒண்ணுல பூமியில வாழ்றவங்க நடக்க மட்டும்தான் முடியும். வெர்ஷன் ரெண்டுல பூமியில வாழ்றவங்க வானத்துல பறக்க முடியும். இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் வானத்துல பறக்கிற மனுஷங்க இந்த பூமியில வாழ்றாங்கன்னு. அந்த பூமியில நீங்க இங்க இருப்பீங்க, நீங்க பறந்துகிட்டு இருப்பீங்க. இப்போ நீங்க ஆன்மாவா அங்க போய் அந்த பறக்கிற ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இந்த ஆசையெல்லாம் நிறைவேறினதுக்கு அப்புறம் காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது கனவுல வானத்துல பறந்தேன்னு ஒரு ஃபீலிங்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன், நம்ம ஆசைகள் எல்லாம் கனவு மூலியமா நிறைவேறுதுன்னு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி ஆசைகள்லாம் இருக்கும். உங்க ஃப்ரெண்ட கனவுல பார்க்கணும்னு ஆசை வந்திருக்கும். அது மாதிரி உங்க கனவுல உங்க ஃப்ரெண்டெல்லாம் பார்த்திருப்பீங்க. சரி ப்ரோ, அப்போ நமக்கு எப்படி இந்த எதிர்காலத்துல நடக்க போற விஷயம்லாம் கனவு வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஆமா, நமக்கு எதிர்காலத்துல நடக்க போற கனவுகளும் வரும். ஆனா இதுதான் நம்ம எதிர்காலத்துல நடக்க போகுதுன்னு கன்ஃபார்ம் பண்ண முடியாது. அந்த விஷயம் நமக்கு ரியல் லைஃப்ல நடந்தாதான் இது எனக்கு ஆல்ரெடி கனவுல வந்துச்சு, நான் பார்த்தேன், அது அப்படியே அப்படி நடக்குதுன்னு அப்பதான் உங்களுக்கு ஒரு கன்ஃபார்மே பண்ண முடியும். உங்களுக்கு கனவுல வந்த விஷயம் அப்படி நடந்திருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? உங்களோட மன எண்ணங்கள், மன கஷ்டங்கள், ஒரு தேடுதல்னாலதான் உங்களுக்கு கனவுகள் எல்லாம் வருது. உங்க கனவுகள் எதுவும் கற்பனைகள்லாம் கிடையாது. நடந்துகிட்டு இருக்கிறது தான், நடக்க போறது தான் உங்க கனவாவே வருது.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா தாராளமா கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பா நான் ரிப்ளை பண்றேன். அப்புறம் முக்கியமா சாமி கனவு, பேய் கனவு எப்படி வருதுன்னு சொல்லியிருந்தேன். இத பார்த்துட்டீங்கன்னா அத போய் கண்டிப்பா பாருங்க, தெளிவா உங்களுக்கு புரியும். நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்ப ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்து திரும்ப திரும்ப வீடியோ பண்ணணும்னு தோணுதுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க ராசினால உங்களுக்கே தெரியாம ஒரு கடவுளோட குணம் இருக்கு. அத பத்தி தெரிஞ்சுக்கணும்னா சைட்ல தெரியுற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. உங்களுக்காக அங்க நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பாய்.